பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 3. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றும் உள்ள உடன்படிக்கை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயினல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து ஆசீர்வதித்து எங்களை தாலாட்டி சீராட்டி உமது அன்பு கரங்களுக்குள் வைத்து வழிநடத்த எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. திருவருகை காலங்களிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி உமது வல்லமைக்கு கீழ் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வந்த அனைத்து ஆயுதங்களையும் எடுத்து மாற்றி எங்களுக்கு எதிராக குற்றம் சாட்டியவர்களை எங்களிடம் இருந்து அப்புறப்படுத்தி அன்புடனும் பாசத்துடனும் நேசத்துடனும் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. நீர் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறபடியினால் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு மாறாத பேரன்பை காட்டுகின்றீர். தாவீதோடு இருந்ததை போல் எங்களோடு கூட இருக்கின்றீர். நாங்கள் உம்மிடம் வந்து கேட்கும் பொழுது நாங்கள் நிறைவடையும்படி எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக இந்த அதிகாலையிலே எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒவ்வொரு மக்களையும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நீர் அரவணைத்தீரே, அமைதியுடன் நடக்க பழக்கினீரே. அதை போல் தகப்பனே, நாங்களும் இந்த நாளிலே மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் எந்த ஒரு தீமையும் எங்களை அணுகாது சுவாமி. சாத்தான் எங்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய தந்திரங்களை எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். உமது அன்பு கரங்கள் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் இந்த நாளிலே அநேக பேர் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் என்னை தொடுவார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்துவார், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே நாங்கள் பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்றிருக்கின்றோம். உம்மிடம் திரும்பி வராதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. இந்த திருவருகை காலத்திலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுகின்றோம். எங்களுடைய குற்றங்களை நாங்கள் உமது திரு சமூகத்தில் சொல்லி ஆண்டவரே ஜெபிக்க கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் பாவிகள் ஆண்டவரே. இந்த சமுதாயம் எங்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றது. குடும்பத்திலே நிம்மதி இல்லை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். ஆண்டவரே, நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே தோல்வி, ஏனென்றால் உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். நாங்கள் வாசிக்கின்றோமே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையிலே, மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் என்றும், உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் மன்னித்து ஆண்டவரே புனிதப்படுத்தி தூய்மைப்படுத்தி மீண்டும் உம்மோடு சேர்த்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே ஆதரவாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களோடு கூட இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கிறது என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் தீமை செய்யும் பொழுது உம்முடைய முகம் மறைக்கப்படுகின்றது. நாங்கள் பாவம் செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடுகின்றோம். இந்த நேரத்திலே அப்பா, இதுவரை செய்த எல்லா தீமைகளுக்காகவும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது பாதங்களை சிக்கன பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. பாவம் செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் உம்மிடம் வந்து இருக்கின்றார்கள். யோபு 22வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் எல்லாம் வல்லவரிடம் திரும்பி வருவீராகில் நீர் கட்டியெழுப்பப்படுவீர், தீயவற்றை உம் கூடாரத்தில் இருந்து அகற்றி விடும் என்கின்ற வார்த்தையின்படி உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களுடைய வீட்டில் இருந்தால் எல்லாவற்றையும் இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன் அப்பா. ஆண்டவரே, பாவத்தை விட்டுவிட நினைக்கின்றோம், ஆனால் பாவம் எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது. பாவங்களில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தவிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது ஆணி தழும்புள்ள கரம் எங்களை தொடட்டும். நாங்கள் பாவத்திலிருந்து வெளியிலே வருவோம் அப்பா. என் ஆண்டவரை அறிந்திருக்கக்கூடிய நாங்கள் புறமுதுகு காட்டி ஓடிவிடாதபடி மீண்டுமா என் ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் தூய்மைப்படுத்திடுவீராக. உமது கரங்களிலே நாங்கள் அன்பு பிள்ளைகளாகி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி மனம் மாறி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் மட்டும் எனக்கு தேவை, இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லி முழு மனதோடு உம்மை தேடி வந்து இந்த நாளிலே என் ஆண்டவருடைய மன்றாட்டுக்கு செவி கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆராய முடியாத பெரியனவற்றையும் எண்ணில் அடங்கா வியக்கத்தக்கவற்றையும் செய்பவர் அவரே என்று. ஆம் தகப்பனே, ஆராய முடியாத அற்புதங்களை நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். எண்ணிலடங்கா வியத்தகு செயல்களை செய்து நீர் எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே அநேக பேர் ஐயோ எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லையே, துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கின்றேனே, தூயவருடைய சொற்களை நான் மறந்து போய் இருந்தேனே, இந்த நாளில் என் தூயவரை தேடி வந்திருக்கின்றேன், என் அழுகை மாறும், என்னுடைய கண்ணீர் மாறும், என்னுடைய கட்டுகள் உடைக்கப்படும் என்கின்ற எண்ணத்தோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நேரத்திலே என் ஆண்டவருடைய அருளை பெற்றுக் கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தினால் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வருவீராக, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நீர் மாற்றிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துன்பத்தின் நடுவிலும் ஆராய முடியாத பெரிய காரியங்களை செய்து உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலே மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கொரோனா என்கின்ற கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு அதன் வழியாக மருந்து மாத்திரைகளை எடுத்து இந்த நாளிலே பல வகையான உறுப்புகள் உடலிலே பாதிக்கப்பட்டு ஆண்டவரே அநேக பிள்ளைகள் தவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, நலிந்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பீராக, உடல் சோர்வுற்று இருக்கிறவர்களுக்கு பலத்தை கொடுத்து நீர் அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நாளிலே நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கின்றோம். உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய கண்ணீரை துடைக்க ஆறுதலாய் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.